தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இந்தியர்கள் இருபத்தைந்து பேரும் நேபாளத்தைச் சேர்ந்த ஒருவரும் கொல்லப்பட்டனர். இதற்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா தக்க பதிலடி கொடுத்தது. இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவின் செயல்பாடுகள் குறித்து வெளிநாடுகளுக்கு சென்று விளக்கம் அளிக்க அனைத்து கட்சி எம்பிக்களை கொண்ட ஏழு குழுக்களை மத்திய அரசு அமைத்துள்ளது. இந்த குழுக்களில் இடம்பெற செய்வதற்காக நான்கு எம்பிக்களின் பெயர்களை அனுப்ப Congress ஐ மத்திய அரசு கேட்டுக் கொண்டது. இதன்படி ஆனந்த் சர்மா, கௌரவ் கோகாய், சையத் நாசர் ஹுசைன், அம்ரிந்தர் சிங் ராஜா ஆகியோரின் பெயர்களை Congress பரிந்துரைத்தது. ஆனால் எம்பிக்கள் குழு ஒன்றுக்கு Congress ஆல் பரிந்துரைக்கப்படாத திருவனந்தபுரம் எம்பி சசி தரூரை மத்திய அரசு தேர்வு செய்தது. ஆபரேஷன் சிந்தூருக்கு ஆரம்பத்திலிருந்தே ஆதரவாக குரல் கொடுத்தவர் சசி தரூர். எத்தனை இந்திய விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியது என Rahul தொடர்ந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்க சசி தரூரோ பிரதமர் மோடிக்கு ஆதரவாகவே பேசி வருகிறார். தாய்நாட்டிற்காக பேசுவதில் என்ன தவறு என்றும் கேள்வி எழுப்பினார் தரூர். இதனால் சசி தரூர் மீது கோபத்தில் உள்ளார் Rahul. ஏற்கனவே Congress இன் நிலை குறித்து சசி தரூர் வெளிப்படையாக பேசி சர்ச்சையில் சிக்கினார். இந்நிலையில் சசி தரூர் இந்தியா திரும்பியதும் அவர் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட வாய்ப்புள்ளதாக Congress கட்சிக்குள் பேசப்படுகிறது.